அன்முகம் கொண்ட நகரம் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்பார்களே அதற்கு உதாரணம் பார்க்க வேண்டும் திருப்பூரில் பார்க்கலாம் இப்பொழுது இப்பொழுது கொஞ்சம் தொழில் மந்தமாக இருக்கிறது ஜிஎஸ்டி பெட்ரோல் விலை போன்றவை இதனால் தாக்குண்ட பின்பும் பின்னலாடை துறையின் வரவு நாற்பது ஆயிரம் கோடி அதாவது கொஞ்சம் மந்தமாயிடுச்சு சொல்லும் போதே நாற்பது நாயிரம் கோடியில் இருக்குன்னா உச்சகட்டம் எப்படி இருந்திருக்கும் அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சாதித்த திருப்பூரை கொஞ்சம் தாமதப்படுத்தி விட்டதுதான் சாதனை என்றால் அது பத்து வருடமாக நடந்திருக்கிறது இந்த திருப்பூர் மாதிரி எழுபத்தைந்து தொழில் நகரங்களை உருவாக்குகிறேன் என்கிறார்கள் ஒன்றிய அமைச்சர் இந்த ஒரு நகரத்தையே சரியா கவனிச்சுக்க முடியல நீங்க எங்க இருந்து எழுபத்தஞ்சு நகரம் போன்றது தோழர் கே சுப்ராஜ் அவர்கள் இரண்டு தடவை எம்எல்ஏ இரண்டு தடவை எம்பி அவர் மக்களுக்காக போராடியவர் இன்று நேற்று அல்ல பத்தொன்பது வயது முதல் கொண்டே இருக்கிறார் இப்பொழுது அவருக்கு எழுபத்தாறு வயது என்னுடைய அன்பே சிவன் படம் பார்த்திருப்பீர்கள் அதற்கு அந்த படத்தின் நாயகனுக்கு முன்மாதிரியாக அமைந்தது சுப்பராயன் போன்ற தோழர்கள்லாம் அவர்களை முன்மாதிரியாக வைத்துத்தான் நான் நல்ல சிவம் என்று அந்த பாத்திரத்தையே எழுதினேன் என்ன உங்களுக்கு பொது உடைமை சித்தாந்தத்தில் ஈர்ப்பு உண்டா என்றால் உண்டு நிச்சயமாக உண்டு அது என் பதினெட்டு வயதிலிருந்து உண்டு அது ஏதோ அமெரிக்க மாயை ஒன்று கற்பித்து விட்டார்கள் அதாவது ஜனநாயகம் வேறு கம்யூனிசம் வேறு என்பது வேறு பாதையில் ஒரே குறிக்கோளை அடங்குவவர்கள் தானே தவிர மக்கள் நலம்தான் இரண்டுக்குமே முக்கியம் அதில் கொஞ்சம் அவர்கள் சித்தாந்தம் இடையூறாக இருக்கும் அந்த இடையூறு கூட இல்லாமல் மக்கள் நீதியே எங்கள் நீதி என்று சொல்வதுதான் மக்கள் நீதி மையம் கலைஞர் சொன்னதைச் செய்பவர் செய்ததை மட்டுமே சொல்பவர் இது ஒரு மாநகராட்சியாக மாறியதற்கு அவர் முழு பெயர்ப்பு ஏற்றார் என்றால் மிகையாகாது பல விஷயங்கள் செய்திருக்கிறார் தனி மாவட்டமாக்கியது என்றால் எவ்வளவு நேரமாகவும் பாதி நேரத்தில் நான் இங்கே கடந்து வந்தேன் கலைஞரை நினைத்துக் கொண்டேன் அது மட்டுமல்ல இங்கே பிரதமர் வந்தபொழுது இந்த சாலை கழிவுகளுக்கான முழு தீர்வை நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லி பத்து வருடம் ஆகிவிட்டது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த வாக்குறுதியை உங்களுக்கு அளித்திருக்கிறார் இதற்கும் மத்திய அரசு உதவி வேண்டும் செய்ய வேண்டிய உதவியை அவர்கள் தடை தடைப்படுத்தினால் இங்கே வேலை தடைப்படும் அதற்கான முன்னுதாரணங்கள் பல இருக்கிறது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ ஒரு எம்பிக்கு பாராளுமன்றத்துக்கு போற எம்பிக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுப்பாங்க மொத்தம் ஆறு தொகுதி ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி ரூபாய் கூட கிடையாது ஆனால் அந்த பணத்துக்கும் ஜிஎஸ்டி போடுற அரசு இது அதாவது மக்களுக்கு செய்கிற விஷயத்தில் கூட ஜிஎஸ்டி போடுற அரசு இந்த அரசு முதல் முதலில் ஜிஎஸ்டி கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்த போது நான் முழுவதுமாக முன்னிலை அரசியலில் வரவில்லை இருந்தாலும் சினிமா துறையில் இருந்து வந்த ஒரே பலமான குரல் என்னுடைய குரல் அப்பொழுதுதான் நான் சொன்னேன் ஐயா இப்பதான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை சொல்லி அனுப்பி வச்சான் இப்ப மறுபடியும் வரி ஓடுதே அப்படின்னு நிஜமாகி விட்டது இது மாற வேண்டும் திருப்பூரின் இரட்டை தாக்குதல்கள் ஜிஎஸ்டி பண மதிப்பு இழப்பு இதிலிருந்து மீள வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் விரலை யோசித்து புள்ளி வைக்க வேண்டும் விரலில் சரி ஜிஎஸ்டி பிரமாதமான ஐடியா கமல்ஹாசன் தான் தப்பா சொல்றாரு இப்ப ஓட்டு கேட்க வந்தீங்களே ஏன் ஜிஎஸ்டி சொல்லி நீங்க ஓட்டு கேட்கல கேட்டிருக்க வேண்டியது தானே நாங்க பிரமாதமான ஐடியா கொஞ்சம் ஜிஎஸ்டியால் நாடு எப்படி செழித்தி இருக்க பாருங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு அந்த வேண்டாம் என்று முழங்கிய பலரில் நானும் ஒருவன் பஜ்ஜு விலை உயர்வு தட்டுப்பாடு கிட்டத்தட்ட உலகத்தில் முதல் நிலைக்கு நெருங்கி கொண்டிருந்த திருப்பூரை பின்தங்க வைத்தது இந்த ஜிஎஸ்டி பெட்ரோலும் பண மதிப்பில் பண மதிப்பும் தான் இதில் நமக்கு பின்னால் இருந்த பங்களாதேஷ் இன்று முந்தி விட்டது காரணம் என்ன தெரியுமா அங்க ஏழு பர்சன்ட் தான் ஏழு ரூபா கம்மி பெட்ரோல் நம்ம விட நாம் இந்த கொடுமை செய்தது போதாது என்று இந்தியா பங்களாதேஷிலிருந்து நூல் துணி போன்றவற்றை இறக்குமதி செய்கிறது இதற்கு மேல் வேறு ஆதாரங்கள் தேவையில்லை உங்களுக்கு ஏன் நீங்கள் உங்கள் ஓட்டுக்களை இங்கே இந்த நபருக்கு போட வேண்டும் என்பதற்கு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று பேரளவில் சொன்னாலும் மக்களுடன் ஒன்றாத அரசு அதிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை கொடிகளும் ஒரே முனைப்புடன் பறந்து கொண்டிருக்கின்றன